ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். உலகெங்கும் உள்ள தமிழ் நெஞ்சங்களுக்கும் ஆன்மீக சொந்தங்களுக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிடர் கண்ணன் சின்னராஜ். அனைவருக்கும் தை திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியதுங்க தை மாதம் 2026 கடகராசி கடக லக்னக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அப்படி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை முதன் முதலாக பார்க்கக்கூடியவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க, ஆல் ஆப்ஷனை கொடுங்க. சரிங்களா? பொதுவாக இந்த தை மாதம் என்பது கடக ராசி கடக லக்னக்காரர்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, கடுமையாக இருந்தாலும் முற்பகுதியில் கடுமையாக இருந்தாலும் பிற்பகுதியில் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இந்த தை மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. சரிங்களா? அப்படி பார்க்கும்போது கடகராசி அப்படின்னா புனர்பூசம் நட்சத்திரம் 4ஆம் பாதமும், பூச நட்சத்திரம் 1 2 3 4 பாதமும், ஆயில நட்சத்திரம் 1 2 3 4 பாதமும் சேர்ந்தது தான் இந்த கடகராசிங்க. இந்த கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான். சந்திர பகவான் அப்படின்னா மனோகரன் சொல்லுவாங்க. சரிங்களா? பொதுவாக இப்போது இந்த தை மாதம் அப்படிங்கிறது இந்த கடகராசிக்கு எப்படி இருக்க போகுது, எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, கடகராசிக்கு ஏழாம் இடத்துல 4 கிரகங்கள் வந்து பார்க்கும்போது பயணம் செய்யுதுங்க. அப்போ அந்த 4 கிரகங்கள் என்னென்ன கிரகங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, ஒன்று சூரிய பகவான், இன்னொன்று செவ்வாய் பகவான், இன்னொன்று புதன் பகவான், இன்னொன்று சுக்கிர பகவானுங்க. இந்த 4 கிரகங்கள் அப்படிங்கிறது எந்தெந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த 4 கிரகங்களும் சேர்ந்து எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கலாம். சரிங்களா? அப்படி பார்க்கும்போது கடகராசிக்கு 2ஆம் இடமான குடும்பஸ்தானம் தனஸ்தானம் சொல்லக்கூடிய சிம்ம ராசிக்கு அதிபதியான சூரிய பகவான் கடகராசிக்கு 7ஆம் இடத்துல கலஸ்தரஸ்தானத்தில் போய் சஞ்சாரம் செய்கிறார். சரிங்களா? அப்போது அந்த கலஸ்தரஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யும்போது சூரிய பகவான் 7இல் இருந்தால் என்ன பண்ணுவார், எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, சூரிய பகவான் 7இல் இருந்தால் அலைச்சலை கொடுப்பார். சரிங்களா? அலைச்சலை கொடுப்பார், கஷ்டத்தை கொடுப்பார், கணவன் மனைவி அப்படிங்கிறது ஏழாம் வீட்டுக்கு அதிபதி கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் அவர்களுக்கு நோய் நொடி சம்பந்தப்பட்ட பிரச்சனையை கொடுப்பார். சரிங்களா? அப்போ அலைச்சல் அப்படிங்கும்போதும் அந்த ஏழாம் வீட்டுக்கு அதிபதியில் வயிற்று வலிகள் அதிகமாக கொடுப்பார். ஏழாம் இடத்துல சூரிய பகவான் என்ன வயிற்று வலி அப்படிங்கிறது கட்டாயமாக அதிகமாக கொடுப்பார். சரிங்களா? அப்போது ரெண்டாம் வீட்டுக்கு தனஸ்தானாதிபதி கலஸ்தஸ்தானத்தில் ஏழாம் இடத்துல போய் நிற்கும்போது சூரிய பகவான் இது போல் பிரச்சனைகளை கொடுக்கிறார். அடுத்த கிரகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கடகராசிக்கு மூன்றாம் இடமான மூன்றாம் வீட்டுக்கு அதிபதியான சகோதரஸ்தானம், தைரியஸ்தானம், வீரியஸ்தானமான மூன்றாம் இடம், அந்த இடத்துக்கு அதிபதியான புதன் பகவான் ஏழாம் இடத்துல போய் நிற்கிறார். அந்த புதன் பகவான் 3க்கும் 12க்கும் அதிபதி. அப்போ 12ஆம் இடம் அப்படிங்கிறது விரையாதிபதி, விரயஸ்தானம் சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? அப்போ அந்த விரயஸ்தானத்துக்கும் சகோதரஸ்தானத்துக்கும் உடைய புதன் பகவான் ஏழாம் இடத்துல போய் நிற்கிறாருங்க. அப்போ அது ஏழாம் இடத்துல போய் நிற்கும்போது புதன் ஏழில் இருந்தால் என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, புதன் ஏழில் இருந்தால் சுரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சுரம் அப்படின்னு என்ன? கஷ்டத்தை கொடுப்பார். ஏழில் மனைவி பிரச்சனை கொடுப்பார், நோய் நொடியை கொடுப்பார், கலகத்தை உண்டாக்குவார். சரிங்களா? புதன் ஏழாம் இடத்துல இருந்தால் மனைவி மக்கள் பிரிவினை நோக்கி எதிர்ப்புகளும் கலகத்தையும் கொடுக்கும். சுரம் அப்படின்னா என்ன? நோய். கலகம் அப்படின்னா பிரச்சனைகளை கொடுப்பார் புதன் பகவான். அப்போ 3க்கும் 12க்கும் உடையவன் போய் ஏழாம் இடத்தில் நிற்கும்போது பிரச்சனைகளை கொடுக்கும். அப்போ ஏழாம் இடம் விரையாதிபதி போய் ஏழாம் இடத்தில் நிற்கும்போது ஏழாம் இடம் அப்படிங்கிறது என்னங்க? கலஸ்தரஸ்தானம். அப்போ கலஸ்தர காரகர்களுக்கு கலகத்தையும் பிரச்சனைகளையும் நோய்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு புதன் பகவான் அந்த இடத்துல போய் நிற்கிறாருங்க. சரிங்களா? அப்போது அடுத்தபடியாக வந்து பார்க்கும்போது சுக்கிர பகவான் கடக ராசிக்கு நாலாம் இடமான சுகஸ்தானத்தம் தாய்ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 4க்கும் 11க்கும் உடையவன் சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் 11ஆம் இடம் அப்படிங்கிறது லாபஸ்தானம், லாபாதிபதி. அப்போ அந்த ஸ்தானத்துக்குரிய சுக்கிர பகவான் ஏழாம் இடத்துல போய் நிற்கிறார். அப்போ ஏழில் சுக்கிரன் நின்றால் கலஸ்தஸ்தானமான ஏழாம் இடத்துல போய் நிற்கிறார் சுக்கிர பகவான். அப்போ ஏழில் சுக்கிரன் நின்றால் என்ன பண்ணுவார் அப்படின்னா, கட்டாயமாக சுக்கிர பகவான் ஒரு ஆணுடைய ஜாதகத்திலேயோ அல்லது பெண்ணினுடைய ஜாதகத்திலேயோ ஏழில் நிற்கக்கூடாது. நின்றால் என்ன பண்ணும் அப்படின்னா வியாதியை ஏற்படுத்தும், நோயை உண்டாக்கும்.
சரிங்களா? கடுமையான பிரச்சனைகளை கொடுக்கும். அவங்களுக்கு எத்தனை வாழ்க்கைகள் சேர்ந்துட்டாலும் அந்த வாழ்க்கையில் பிரச்சனைகள் கொடுக்கத்தான் செய்யும். அப்போ அதன் போல் வந்து பார்க்கும்போது 4ஆம் வீட்டுக்கு அதிபதி 7ஆம் இடத்துல சுகஸ்தானம் அப்படிங்கும்போது என்ன, சுகஸ்தானாதிபதி 7ஆம் இடத்துல இருக்கும்போது கலஸ்தரக்காரர்கிட்ட தான் நம்ம சுகத்தை அனுபவிக்க வேண்டும், சந்தோஷத்தை எதிர்பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நினைப்போம். ஆனால் அப்போ அந்த இடத்துல நிற்கும்போது கண்டிப்பாக நமக்கு அது பிரச்சனையை ஏற்படுத்தும். ஒன்று. ரெண்டாவது வந்து பார்க்கும்போது லாபாதிபதியான சுக்கிர பகவான் 7ஆம் இடத்துல போய் நிற்கும்போது லாபம் அப்போ யாரால கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கலஸ்தரக்காரர்களால் கிடைக்கும். கடகராசியில் இருக்கக்கூடிய ஆணாக இருந்துட்டால் பெண்ணால், மனைவியானால் லாபத்தை அடைவீங்க. பெண்ணாக இருந்தால் கடகராசிக்காரர்கள் 7ஆம் இடத்தில் நிற்கக்கூடிய சுக்கிர பகவானால் ஆணால் கணவனால் பலனை லாபத்தை அனுபவிப்பீங்க. இதுதாங்க பலன். சரிங்களா? அப்போ இந்த 4 கிரகங்களும் இந்த கட்டத்தில் ஒரு கட்டத்தில் சேர்ந்து இருக்கும்போது இதுக்கு பல விதமான யோகங்களும் இந்த இடத்துல அமைஞ்சிருக்குதுங்க. அந்த யோகங்கள் எப்படி எப்படியெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் ஒரு கட்டத்தில் சேரும்போது சூரிய மங்கள யோகம் அப்படிங்கிறது உருவாகும். சூரிய பகவானும் புதன் பகவானும் ஒரு கட்டத்தில் சேரும்போது புதன் ஆதித்ய யோகம் என்பது உருவாகும். செவ்வாயும் சுக்கிரனும் ஒரு கட்டத்தில் சேரும்போது சுக்கிர மங்கள யோகம் அப்படிங்கிறது வந்து பார்க்கும்போது உருவாகும். இது போல் பல விதமான யோகங்கள் இருக்குதுங்க. கண்டிப்பாக இந்த யோகங்கள் உங்களுக்கு அத்தனையுமே 7ஆம் இடத்துல இருக்குதுங்க. சரிங்களா? அப்போ அந்த 7ஆம் இடத்துல இருக்கும்போது கேந்திரத்தில் வந்து நிற்குதுங்க. உங்கள் ராசிக்கு கேந்திரத்தில் இருக்குது. அப்போ உங்கள் ராசிக்கு கேந்திரத்தில் இருக்கக்கூடிய யோக அமைப்புகள் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் வலிமையாக இருந்தால் கண்டிப்பாக இந்த கேந்திர பலன் அப்படிங்கிறது நீங்கள் கண்டிப்பாக பலவிதமான நன்மைகள் சந்திக்கக்கூடிய அளவில் இந்த மாதம், இந்த தை மாதத்தில் உங்களுக்கு இருக்குங்க. சரிங்களா? அப்போ அதே போல் ஒவ்வொரு கிரகமும் தனிப்பட்ட முறையில் அந்த இடத்துல நிற்கும்போது எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்த்துட்டோம். இந்த 4 கிரகங்களும் ஒன்று சேர்ந்து இருக்கும்போது எந்த மாதிரியான யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். புதன், சூரியன், செவ்வாய், சுக்கிரன் இந்த 4 கிரகங்களும் அந்த ஒரு கட்டத்துக்குள்ளே சேர்ந்திருந்தால் அது 7ஆம் இடத்துல சேர்ந்திருக்கக்கூடியதுனால எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கூட்டு தொழில் நல்ல லாபத்தை ஏற்படுத்தும். சரிங்களா? கூட்டு தொழில் நல்ல லாபத்தை ஏற்படுத்தும். புதிய ஒப்பந்தங்கள் நீங்கள் உருவாக்குவீங்க, கான்ட்ராக்டில் சைன் பண்ணுவீங்க. சரிங்களா? புதிய தொழில்கள் உருவாக்குவீங்க, அதில் நல்ல விதத்தில் நன்மைகள் நடக்கும். கூட்டு பிஸ்னஸ் அப்படின்னா பிஸ்னஸில் வந்து பார்க்க நம்ம கூட்டாக தொழில் செஞ்சுட்டு இருக்கக்கூடியவங்ககிட்ட நமக்கு நல்ல லாபத்தை கிடைக்கும். இப்போ இந்த 4 கிரகங்கள் ஒன்று சேர்ந்துருந்தால் இந்த மாதிரி இருக்கும். சரி, அப்போ அதுக்கு அடுத்தபடி வந்து பார்க்கும்போது 2 கிரகங்கள் அப்படின்னா சூரியனும் செவ்வாயும் இணைந்திருந்தால் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, மனைவி கணவன் மனைவி அப்படிங்கிற இவங்களுக்குள்ள தேவையற்ற வாக்குவாதங்கள் நடக்கும் அல்லது உங்களுக்கு அலைச்சல்களை உருவாக்கும். சரிங்களா? அலைச்சல்களை உருவாக்கும், சிறை பயத்தை கொண்டு உருவாக்கும், வாழ்க்கையை பிரிவினைக்கு நோக்கி கொண்டு விட்டு போகும், கலகங்கள் நடக்கும். சூரியனும் செவ்வாயும் ஒரு கட்டத்தில் சேர்ந்து 7ஆம் இடத்துல நின்று இருக்கும்போது கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையும் கலகமும் பிரிவினையும் போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு ஏறி இறங்கக்கூடிய பிரச்சனையும் கண்டிப்பாக கொடுக்கும். சரிங்களா? அப்போது சூரியன் செவ்வாய் இணைந்தால் இந்த மாதிரியான பலன் இருக்குதுங்க. அப்போ மற்ற ரெண்டு கிரகங்கள் இருக்கு இல்லையா, அந்த கிரகங்களுடைய யோகங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, சூரியனும் புதனும் ஒரு கட்டத்தில் சேர்ந்திருந்தால் என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, அதுவும் 7ஆம் இடத்துல நின்று இருக்கக்கூடியதுனால வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். அப்படி வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். அரசாங்கத்துக்கிட்ட கடன் எதிர்பார்த்துட்டு இருந்தால் கண்டிப்பாக கிடைக்கும். அரசு சம்பந்தப்பட்ட இடத்துல உங்களுக்கு லாபாதிபதிகள் கிடைக்கும். சரிங்களா? சூரியனும் புதனும் ஒரு கட்டத்தில் சேர்ந்திருந்தால். அப்போ அதுக்கு அடுத்தபடியாக சுக்கிரன் ஏழில் நின்றால் அப்படிங்கிறது என்ன நம்ம பார்த்துட்டோம். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகளும் நோய்களும் ஏற்படும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டோம். சரிங்களா? அப்போது இந்த மாதிரியான பிரச்சனை, அப்போது 4 கிரகங்கள் ஒன்று கூடி ஒரு கட்டத்தில் இருந்தால் எந்த மாதிரியான பிரச்சனைகள் அப்படின்றத சொல்லி பார்த்துட்டோம். சரிங்களா? அப்போ இது அத்தனையுமே சேர்ந்து குடும்பத்துக்கு எப்படி இருக்கும், தொழிலுக்கு எப்படி இருக்கும், நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு எப்படி இருக்கும், திருமண யோகத்துக்கு எப்படி இருக்கும், சரிங்களா, கல்விக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்த்தலாம். அப்படி பார்க்கும்போது தொழில் அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா கடின உழைப்பு உங்களுக்கு அங்கீகாரத்தை வாங்கி தரும். கடின உழைப்பு உங்களுக்கு அங்கீகாரத்தை வாங்கி கொடுக்கும். சரிங்களா? அப்போ அதே போல் அந்த உழைப்புக்குண்டான உங்களுக்கு அந்த இடத்துல பாராட்டுக்களையும் வாங்கி தரும். பாராட்டுக்களையும் உங்களுக்கு வாங்கி தரும். சரிங்களா? அப்போ தொழில் ரீதியில் ஒரு நல்ல அமைப்பு தான் இருக்க தவிர கெடுதலான ஒரு பாதிப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தொழில் ரீதியில் கண்டிப்பாக இந்த தை மாதம் கடக ராசி கடக லக்னக்காரர்களுக்கு இல்லை. சரிங்களா? அப்போ அதுக்கு அடுத்தபடி வந்து பார்க்க அதனோட ரீதியிலேயே பொருளாதாரம் நமக்கு எப்படி இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், அப்போ அதில் வரக்கூடிய வருமானமும் தொழில் பொருளாதாரமும் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த தொடக்கத்தில் செலவுகள் அதிகரிக்கும். சரிங்களா? பிற்பாதியில் வருமானம் அதிகரிக்கும். தொடக்கத்தில் செலவுகள் அதிகரிக்கும், பின்னாடி அதாவது 15 நாள் அந்த 30 நாள் அப்படின்னா அந்த 30 நாள் 30 நாளில் 15 நாள் செலவுகள் அதிகமாக இருக்கும். பின் 15 நாட்களில் வருமானம் அதிகரிக்கும், நல்ல லாபம் கையில் நிற்கும். சரிங்களா? அப்போ அந்த மாதிரி இருக்கும் பொருளாதாரம். சரிங்களா? அப்போ அதுக்கு அடுத்தபடியாக குடும்ப ரீதியில் உறவு முறைகள் எப்படி இருக்கும், அதான் நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். கணவன் மனைவியிடையே பிரச்சனைகள் உண்டாகும், பாதிப்புகள் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத அத்தனையுமே சொல்லிட்டோம். சிறு சிறு வாக்குவாதங்கள் நடக்கத்தான் செய்யும். இதெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி கொடுத்து பொறுமையாக இருந்து பார்த்து தான் நம்ம போய் ஆகணும். சரிங்களா? அப்போது அதுக்கு அடுத்தபடியாக ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும், சரிங்களா? அப்போ அந்த உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, கண் மற்றும் பல் சம்மந்தப்பட்ட இடத்துல கட்டாயமாக பிரச்சனைகள் கொடுக்கும். கண் பார்வையில் பிரச்சனைகள் கொடுக்கும், பல்லில் பிரச்சனைகள் கண்டிப்பாக கொடுக்கும். அது போக செரிமான பிரச்சனை, ஜீரண கோளாறுங்கிறது இந்த தை மாதத்தில் கட்டாயமாக உங்களுக்கு இருக்கும். அது நடக்கும், நடந்தே தீரும். சரிங்களா? அதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்துமே அதில் கிடையாது. சரிங்களா? அப்போ அதே போல் வந்து பார்க்கும்போது திருமண யோக பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது நீண்ட நாள் தடைப்பட்டு கொண்டு இருந்த செயல், திருமண ரீதியில் செயல்பாடுகள் அத்தனையுமே அந்த தடைகள் நடக்கும். சரிங்களா? தடை நீங்கி நன்மைகள் நடக்கும். சரிங்களா? நீண்ட நாள் கழித்து தடைப்பட்ட செயல்பாடுகள் நடக்கும். அந்த தடைகள் விலகும், அந்த திருமணத்தில் யோகங்கள் கிடைக்கும், நன்மைகள் நடக்கும். சரியா? அப்போ அதுக்கு அடுத்தபடி வந்து பார்க்கும்போது காதல் திருமணம் செய்யக்கூடியவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கட்டாயமாக கடகராசிக்கு 5ஆம் வீட்டுக்கு அதிபதியான செவ்வாய் பகவான், சரிங்களா, கடகராசிக்கு 5ஆம் வீட்டுக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் 7இல் நிற்கிறார். சரிங்களா? அப்போ 7இல் நிற்கும்போது இந்த தை மாதத்தில் காதல் செஞ்சுட்டு இருக்கக்கூடியவங்க கட்டாயமாக கூட்டிகிட்டே கூட போயிடுவீங்க. லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டே போய் வீட்டை விட்டு வெளியேறிடுவீங்க. அந்த மாதிரியான ஒரு யோக பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குதுங்க கடகராசிக்காரர்களுக்கு. சரிங்களா? அப்போது ஏன்னு கேட்டிங்கன்னா, காதல் ஸ்தானத்துக்குரிய செவ்வாய் பகவான் 7ஆம் இடத்துல போய் நிற்கிறார். அப்போ காதல் திருமணம் கட்டாயமாக கை கொடுக்கும். அரேஞ்சு மேரேஜில் நீங்கள் நன்மை எதிர்பார்க்க வேண்டியது இல்லை. சரிங்களா? அப்போ அதுக்கு அடுத்தபடியாக பார்க்கும்போது இந்த தை மாதத்தில் கடகராசி கடக லக்னக்காரர்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா 2, 7, 9ங்க. அதிர்ஷ்ட எண்கள் 2, 7, 9ங்க. அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா வெள்ளை, வெளிர் மஞ்சள். அதிர்ஷ்ட நிறம் என்பது வெள்ளை, வெளிர் மஞ்சள். சரிங்களா? வணங்க வேண்டிய தெய்வம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா திங்கட்கிழமை நாளில் சிவன் கோயிலுக்கு சென்று வழிபடுவது ரொம்ப நன்மையை கொடுக்கும். திங்கட்கிழமை நாளில் சிவன் கோயிலுக்கு சென்று வழிபடுவது ரொம்ப நன்மையை கொடுக்கும். வியாழக்கிழமை சித்தர்களுக்கு தானம் செய்வது மிகுந்த நன்மையை கொடுக்கும். வியாழக்கிழமை நாளில் சித்தர்களுக்கு தியானம் செய்வது, தானம் செய்வது மிகுந்த நன்மையை கொடுக்கும். சரிங்களா? இது தாங்க கடகராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதத்தினுடைய பலன்கள். இந்த பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். சரிங்களா? மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் கண்ணன் சின்னராஜ். நன்றி, வணக்கம்.